வெளியவே வரல, கட்சி ஆஃபீஸ்க்கும் வரல, இவர் கட்சியை வளர்க்குற வேலையும் செய்யலை, மக்கள் பணியையும் செய்யலை அப்படின்னு நிறைய விமர்சனங்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதை அவர் செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அவர் என்ன செய்யணும்னு நினைக்கிறாரோ அதை வந்து ரொம்ப தெளிவாக செய்கிறார் விஜய் அண்ணா. அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அந்த பில்டிங்கில் வந்து ஒரு ஃப்ளோரை வந்து மொத்தமாக வாடகைக்கு எடுத்துருவாங்க. அதில் அவங்க ஆஃபீஸ் செட்டப்பை போட்டு ஆஃபீஸாக தான் அது வந்து செயல்படும். இதுதான் வந்து லிட்டரலி அங்கே நடக்கிறது. அதை இப்போ பார்வையிட்டிருக்காரு. இன்னும் நிறைய அதிரடியான நடவடிக்கைகள்லாம் நடக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஏன்னா நம்மளை விட நம்மளுடைய எதிரிகள் நம்மளை ரொம்ப நோட்டம் விட்டுறாங்க. நம்ம ஆட்கள் நம்மளை பார்க்குறத விட எதிரிகள் நம்மளை யார் என்னன்றதை பார்க்குறாங்க. ஸோ அவர்களுக்கு இது தவறாக ஏதாவது ஒன்று போய் சேர்ந்துடக்கூடாது, அவங்க கையில் வந்து நம்மளே ஆயுதத்தை எடுத்து கொடுத்துடக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஸோ இப்படியான வேலைகள் நடக்கும். இதில் ஏதாவது தவறு நடக்கும் பட்சத்தில் விஜய் அண்ணா நேரடியாக அந்த மேற்பார்வையிடுறதை தொடங்க போகிறாருன்னு நம்ம பார்க்கலாம். சரி, வேலை செய்யணும், வேலை செய்ய வேலை மட்டும் செய்யணும். அங்கே என்ன ஷூட்டிங் பண்ணிட்டு இருக்கீங்க?
அதாவது கடமைகள் என்னை வந்து ஓய்வெடுக்க விடலை அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன கண்டிஷன்னு காட்டுறாங்க.
அதை ஷூட்டிங் பண்ணி காட்டினா தான் தெரியுமா என்ன? ஏங்க, நடிகர்கள்லாம் நாடாளக்கூடாது, நாடாள வரலாமா அப்படின்னு கேட்டுட்டு நீங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
இப்போ மோடி அவர்களை சந்திக்கிறதுனால ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன பிரச்சனை?
இல்லை, இங்கே எதிர்ப்பு மனநிலை அப்படின்றது இருக்கு இல்லையா? முன்னாடி வந்து முதல்வர், இங்கே இருந்த தமிழ்நாட்டின் முதல்வர் எடப்பாடி அவர்கள் போய் சந்திக்கும் பொழுது அடிமை ஆட்சின்னு சொன்னவங்க தானே மத்திய அரசு அப்படின்னு சொல்லி
இல்லை, இங்கேருந்து டெல்லிக்கு போகிறதும் இப்போ தமிழ்நாட்டுக்கு வர்றவங்கள முதலமைச்சர் வந்து வாங்க அப்படின்னு வரவேற்கிறதும் ஒரு மாண்பு தானே.
அதே மாண்பதானுங்க அவரும் பின்பற்றினாரு. நீங்கள் என்ன சொன்னீங்க அன்னைக்கு? என்ன சொன்னீங்க? கூட்டணியிலே இருக்கிறீங்க, இங்கே தமிழ்நாட்டை வஞ்சிக்குது, நீங்கள் தானே ஆட்சியில் இருக்கிறீங்க, அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும், கருப்பு பலூன்லாம் விட்டீங்கல்ல, இப்போ கொடையை கூட கருப்பாக எடுத்துகிட்டு போக மாட்டேன்றீங்க.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து திரு naresh அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம்.
வணக்கம்.
பிரதர், இப்போ விஜய் அவர்கள் aadhav arjuna ரெடி பண்ணியிருக்கக்கூடிய வார் ரூமை போய் நேற்று வந்து விசிட் பண்ணிட்டு வந்திருக்காங்கல்ல. இப்போ அந்த வார் ரூமோட பிளான் என்ன? நார்மலாக வந்து தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் ரகசியங்களை வெளியிடுவது தான் வார் ரூம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டை தான் வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே வந்து பலவிதமான, அதாவது சீக்கிரட்டான நிறைய விஷயங்கள் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இதுக்கு முன்னாடி அப்படி தானே இருந்திருக்கு.
பல ஜித்து வேலைகள்லாம் நடக்கும்ன்றீங்க.
இப்போ டிவிகேவனுடைய வார் ரூமோட ஸ்பெஷல் என்ன? இல்லை அதுவும் அந்த மாதிரியாக தான் கண்டினியூ ஆக போகுதா?
இல்லை, நமக்கு வந்து வார் ரூம் மேலே இருக்கிற ஒரு இம்ப்ரெஷன் வந்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தான் இருக்குது. அங்கே வந்து ரகசியங்களை வந்து வெளியிடுறது, சிலருடைய தனிப்பட்ட சில கான்வர்சேஷன்ஸை வெளியிடுறது.
மாற்றிட்டாங்க.
உதாரணமாக சொல்லலாம், எதுக்கு நம்ம மறைச்சி பேசிட்டு, சமீபத்தில் அண்ணாமலை அவர்கள் ஒரு வார் ரூம் வச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தோம். அங்கேருந்து என்ன வரும் அப்படின்னா, யாராவது தனிப்பட்ட முறையில் பேசின ஆடியோ, வீடியோ, ஸ்ட்ரிங் ஆப்ரேஷன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போட்டு ஒருத்தரை டீஃபேம் பண்ணுற விஷயம், தன்னை வளர்த்துக்கக்கூடிய சில அம்சங்களை உருவாக்குறதுக்கு தான் வார் ரூம். இன்னொரு விஷயம், வார் ரூம் அப்படின்னும் பொழுது ஒரு கிரைசிஸ் சுச்சுவேஷனில் முக்கியமான முடிவு எடுக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் ஒரே இடத்துல இருக்கும்பொழுது அந்த முடிவுகள் உடனடியாக உடனுக்குடனே எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு தான் அந்த வார் ரூம் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் then பல ஸ்ட்ராட்டஜிஸை வகுக்கிறதுக்கு, அந்த ஸ்ட்ராட்டஜிஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அது சரியாக நடக்குதான்னு பார்க்கறதுக்கு வார் ரூமை வந்து யூஸ் பண்ணுவாங்க. இது வரைக்கும் நீங்கள் சொன்ன வார் ரூம்ஸ் ஏதாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி ஃபோட்டோஸாவோ வீடியோஸாவோ இல்லை செய்திகளையோ பார்த்துருக்கீங்களா? நேரடியாக இது வரைக்கும் கிடையாது. எல்லாமே மறைமுகமாக நடக்கும்.
படத்தில் பார்த்துருக்கோம்.
டார்க் படத்தில் காட்டுறதோட சரி. இங்கே வந்து எந்த வார் ரூம் இது வரைக்கும் காட்டினதில்லை. DMK கிட்ட இருக்குது, ஏடிஎம்கே கிட்ட இருக்குது, பிஜேபி கிட்ட இருக்குது, எல்லார்கிட்டையும் இருக்குது. ஆனால் வாய்ஸ் ஆஃப் காமோடைய வார் ரூம் வந்து அவங்க அமைச்ச முத நாள்ல இருந்தே வெளியே வெளிப்படையாக வருது. இன்றைக்கி விஜய் போய் பார்த்துட்டு வந்து செய்திகளில் வந்துட்டு இருக்கு. அங்கே என்ன வேலை நடக்குது அப்படின்னா, தங்களுடைய கட்சி கட்டமைப்பை வளர்க்கக்கூடிய வேலைகள் நடக்குது. 2026 தேர்தலுக்கான இறுதி நாள், தேர்தல் முடிவுகள் நாள் வரைக்கும் நாள் குறித்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி வந்து வேலை பார்க்குற ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஆர்கனைஸ்டாக ஒரு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டினா இப்படி இருக்கணும்ப்பா அப்படின்னு இந்த அதிநவீன காலத்துக்கு ஏற்ற மாதிரி தங்களை தகவமைச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அதை தான் விஜய் நான் மேற்பார்வையிடுறாரு. வெளியவே வரல, கட்சி ஆஃபீஸ்க்கும் வரல, இவர் கட்சியை வளர்க்குற வேலையும் செய்யலை, மக்கள் பணியையும் செய்யலை அப்படின்னு நிறைய விமர்சனங்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதை அவர் செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அவர் என்ன செய்யணும்னு நினைக்கிறாரோ அதை வந்து ரொம்ப தெளிவாக செய்கிறார் விஜய் அண்ணா. அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இப்போ அங்கே அந்த பில்டிங்க்கு போன உடனே அந்த பில்டிங்கில் வேலை செய்கிற மற்ற கம்பெனி எம்ப்ளாயிஸ்லாம் அங்கே வந்து அவரை பார்க்க வந்துட்டாங்க.
இப்போ அந்த வார் ரூம் அப்படிங்கிறது லிட்டரலாக ஒரு அப்பார்ட்மெண்ட் மாதிரி தான். ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு வீடு அப்படிங்கிற
அது ஒரு ஆஃபீஸ் தான், ஒரு ஃப்ளோர் தான். அது வந்து ஒரு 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 பில்டிங் இருக்குது, பெரிய பில்டிங், IT building மாதிரி இருக்கும். அந்த பில்டிங்கில் வந்து ஒரு ஃப்ளோரை வந்து மொத்தமாக வாடகைக்கு எடுத்துருவாங்க. அதில் அவங்க ஆஃபீஸ் செட்டப்பை போட்டு ஆஃபீஸாக தான் அது வந்து செயல்படும். இதுதான் வந்து லிட்டரலி அங்கே நடக்கிறது. அதை இப்போ பார்வையிட்டிருக்காரு. இன்னும் நிறைய அதிரடியான நடவடிக்கைகள்லாம் நடக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஏன்னா இப்போ நிர்வாகிகள் தவெகவுடைய கட்டமைப்புக்குள்ளார நான் சொல்கிறேன்.
அதிரடியான நடவடிக்கைகள் அப்படின்னா அங்கேயும் ரகசியங்கள்.
இப்போ வார் ரூமை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய இலக்கு என்ன அப்படின்னா, தங்கள் மீது வரக்கூடிய அவதூறுகள் அதற்கு வந்து ஃபேக்ட் செக் பண்ணி ரிப்ளைஸ் போடுறது ஒன்று. ஆல்ரெடி வந்து விர்ச்சுவல் வாரியர்ஸ் இருக்காங்க. விர்ச்சுவல் வாரியர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா, கையில் மொபைல் வச்சிருக்க எல்லாருமே, தவெக ஆதரவுக்குன்னு நினைக்கிற எல்லாருமே விர்ச்சுவல் வாரியர்ஸ் தான். அப்படி தான் வந்து இன்றைக்கி நிறைய பேர் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வார் ரூம் போட்டு அதை ஆர்கனைஸ் பண்ணி உண்மையான ஃபேக்ட் என்ன, ஏன்னா சிம்பிளாக இன்றைக்கி வந்து அவதூறை தூக்கி போட்டு போயிட்டே இருக்காங்க. உதாரணத்துக்கு இப்போ பாருங்கள், காமராஜர் ஐயா ஏசி பயன்படுத்த ஏசி போட்டு கொடுத்து அவரை எந்த அளவுக்கு கொச்சப்படுத்த முடியுமோ அதை செஞ்சுட்டு திருச்சி சிவா அவர்கள் என்ன சொன்னார், அதுக்கு மன்னிப்பு கூட கேட்கல. அதை பற்றி யாரும் பேசாதீங்கப்பா, ஒன்று அது தவறு, நான் சொன்னது தப்பு, நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும். இல்லை அப்படின்னா அது உண்மைன்னு சொல்லி நீங்கள் ஆதாரத்தை வெளியிடணும். அதை பற்றி யாரும் பேசாதீங்க இதுக்கப்புறம் அப்படின்னு மிரட்டுற ஒரு தோணி இருக்கு இல்லையா? இதுதான் அவதூறுகள். இந்த அவதூறுகளை உண்மையாக என்ன அப்படின்றத செக் பண்ணி போடுறதுக்கு அந்த வார் ரூம் யூஸ் பண்ணுவாங்க. இன்னொன்று, தங்க கட்சியுடைய கட்டமைப்புகள். இப்போது மாவட்ட செயலாளர்கிட்ட இருந்து சில ரிப்போர்ட்ஸ் வரும், இந்த மாவட்டத்தில் இந்த நிலவரம், இந்த தொகுதியில் இந்த நிலவரம்ட்டு. அதெல்லாம் உண்மையானு கிராஸ் செக் பண்ணணும் இல்லையா? அந்த கிராஸ் செக் பண்ணுற வேலையை அங்கே நடக்க போகுது. இதெல்லாம் நடந்து நீங்கள் பூத் வாலண்டியர்ஸ்னு ஒரு லிஸ்ட்டு கொடுக்குறீங்க, தென் மாவட்ட செயலாளர்கள் கீழே வந்து ஒரு போஸ்டிங்ஸ் லிஸ்ட் கொடுக்குறீங்க அப்படின்னா அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை, உண்மையிலேயே அவர்கள்லாம் திறமையானவர்களா, தகுதியானவர்களா, இதெல்லாம் செக் பண்ணி தான் வந்து அங்கே போட போகிறாங்க. அண்ட் then கேண்டிடேட்ஸை செலக்ட் பண்ணுறதுலேருந்து எல்லா வேலைகளும் அங்கே நடக்க போகுது. ஸோ முக்கியமாக பனையூர் ஆஃபீஸ்லேருந்து இந்த வார் ரூம் இது ரெண்டுமே வந்து ரொம்ப ஆக்டிவ் ஆக போகுது. அடுத்த 10 மாதத்தில் நம்ம பார்க்க தான் போகிறோம்.
இப்போ விஜய் சார் வந்து ஒரு ஆக்ஷன் எடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. பூத் கமிட்டியை நியமிக்காத நிர்வாகிகளின் மீது ஆக்ஷன் அப்படிங்கிற மாதிரி. லிட்டரலாக வந்து ஒரு கட்சி தலைவராக எடுக்கக்கூடிய ஒரு அதிரடியான முடிவு தான். ரொம்ப சட்டில்டாக மூவ் ஆகிட்டு இருக்கிறப்போ பூத் கமிட்டி நியமிக்காத நிர்வாகிகள் மீது ஆக்ஷன்னா அந்த நிர்வாகிகள் அப்படிங்கிறது யார்? மாவட்ட செயலாளர்களா இல்லை அதுக்கு அடுத்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய கிளை செயலாளர்களா? யார் அந்த நிர்வாகிகள்?
இல்லை, யார் தவறு செய்தாலுமே நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு மனப்பான்மையில் விஜய் அண்ணா இருக்கார். ஆக்சுவலாக எலெக்ஷன் வரைக்கும் இந்த நடவடிக்கைகள் எல்லாமே வந்து ஒரு தட்டி கொடுக்குற மாதிரி, தவறை சுட்டி காட்டுற மாதிரி தான் இருக்கும். பெருசாக வந்து நீங்கள் தூக்கி வெளியே போட்டுருவாங்கன்றதால நம்ம எதிர்பார்க்க முடியாது. இப்போதைக்கு அங்கே நடக்கக்கூடிய சிறு சிறு தவறுகள், எல்லாருமே தவறு செய்வாங்க. இது வந்து மேனுவல் எரர்னு சொல்லுவோம் இல்லையா, எல்லாருமே தவறு நடக்கிறது தான், அது மனித இயல்பு. ஆனால் அந்த தவறை எந்த அளவுக்கு நம்ம டாலரேட் பண்ணுற அளவுக்கு இருக்கா, இல்லை அதை மீறி போகுதா அப்படின்றது. ஏன்னா ஒரு இடத்துல ஒரு நிர்வாகியை வந்து புதுசாக போடுறாங்க, மாவட்ட செயலாளர் பரிந்துரைக்கிறார் அப்படின்னா அவருடைய பின்புலம் என்னன்றதை தேடணும். ஏன்னா நம்மளை விட நம்மளுடைய எதிரிகள் நம்மளை ரொம்ப நோட்டம் விடுறாங்க. நம்ம ஆட்கள் நம்மளை பார்க்குறத விட எதிரிகள் நம்மளை யார் என்னன்றதை பார்க்குறாங்க. ஸோ அவர்களுக்கு இது தவறாக ஏதாவது ஒன்று போய் சேர்ந்துடக்கூடாது, அவங்க கையில் வந்து நம்மளே ஆயுதத்தை எடுத்து கொடுத்துடக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஸோ இப்படியான வேலைகள் நடக்கும். இதில் ஏதாவது தவறு நடக்கும் பட்சத்தில் விஜய் அண்ணா நேரடியாக அந்த மேற்பார்வையிடுறதை தொடங்க போகிறாருன்னு நம்ம பார்க்கலாம். அந்த ஆனந்தன் ஆப்வியஸ்லி அங்கே இருப்பார். கட்டமைப்பு அப்படின்னும் போது பொதுச் செயலாளர் தான் அல்டிமேட். அவர் மட்டும்தான் இங்கே வந்து எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு நிலை. ஒரு மாவட்டத்தில் கடைநிலையில் இருக்கக்கூடிய ஒருத்தருடைய பேரை சொல்லி அந்த இடத்துல இது நடக்குது, இது போய் பாருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய, ஃபோன் பண்ணி சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லா வகையிலையும் அந்த வந்து அந்த வேர் விட்டுருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆலமரம், அந்த மாதிரி வந்து வேர் விட்டு அதை வந்து ரொம்ப அழகாக கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரே ஒரு நபர் ஆனந்தனா. அவருக்கும் இன்னைக்கு வந்து பல வேலைகள் வந்து காத்திருக்கு அந்த இடத்துல.
ஓகே. இன்னொரு விஷயம் வந்து இப்போது சமீபத்தில் சிஎம் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காங்க. அதுக்கு வந்து விஜய் சார் வந்து சீக்கிரம் வந்து உடல்நலம் தேறி வெளியில் வரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்கார். எல்லாருமே தான் சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை குறித்து எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா உதயநிதி அவர்கள் காலையில், அதாவது விடியற் காலையில் செல்ஃப் டிரைவிங் பண்ணிக்கிட்டு அப்போலோ ஹாஸ்பிட்டலில் ஸ்டாலின் அவர்களை பார்த்துட்டு போயிருக்காங்க. அப்பாவா மகன் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறது தனிப்பட்ட ஒரு விஷயம். ஃபஸ்ட்டு இதுக்குள்ளே ஏதாவது கணக்குகள் ஏதாவது இருக்கா எப்படி?
ஆக்சுவலாக வந்து இந்த விஷயத்தை நான் ரெண்டு விதமாக பார்க்குறேன். மொதல் விஷயம், இந்த மாதிரி உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் போனார் இல்லையா, ஹாஸ்பிட்டலில் அவர் ஒன்று ஓய்வு எடுக்கணும். ஏன்னா ஓய்வு எடுக்கணும்னு மருத்துவர்கள் சொல்லிட்டாங்க, ஓய்வு எடுக்கணும். சரி, இல்லை ஓய்வு எடுக்க முடியாது, என்னால் நான் வேலை செஞ்சுட்டு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு தன்னைத்தானே பெருமையாக பேசிக்குவார்.
ஓய்வறியா சூரியன்.
ஓய்வறியா சூரியன்னு கலைஞரே இப்படி தான் சொல்லுவாருன்னு அவங்களே மேடையில் அவங்களே பேசிக்குவாங்க.
அப்படி பண்ணக்கூடிய ஒரு வேலை செய்கிறேன் அப்படின்றாரு. சரி, வேலை செய்யணும், வேலை செய்ய மேலே மட்டும் செய்யணும். அங்கே என்ன ஷூட்டிங் பண்ணிட்டு இருக்கீங்க?
அதாவது கடமைகள் என்னை வந்து ஓய்வெடுக்க விடலை அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன கண்டிஷன்னு காட்டுறாங்க.
அதை ஷூட்டிங் பண்ணி காட்டினா தான் தெரியுமா என்ன? ஏங்க, நடிகர்கள்லாம் நாடாளக்கூடாது, நாடாள வரலாமா அப்படின்னு கேட்டுட்டு நீங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
என்ன காரணம் நடிக்கிறதுக்கு?
என்ன காரணம்னா, இப்போ நாளைக்கு மோடி அவர்கள் வராருங்க. கடந்த முறை மோடி எப்போ வந்தார்? ராமேஸ்வரம் வந்தார். ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி ராமேஸ்வரம் வந்தார்.
ராமேஸ்வரம்,
அப்போ எங்கே போனார் சிஎம்?
நீலகிரி
நீலகிரி டூர் போனாரா? அங்கே போயிட்டு அரசு சம்மந்த வேலைகள் தான்.
இல்லை, அங்க ஒரு அரசு சம்மந்தப்பட்ட
ஆனால் வந்து அதை காரணம் சொல்லி முன்னாடியே அதை காரணம் சொல்லிட்டு நான் போயிட்டேன். அது முன்னாடியே நாங்கள் திட்டமிட்டுட்டோம், நாங்கள் வந்து அவரை வரவேற்க முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இது வந்து முதல்வர் இங்கே பிரதமர் வரும்போது முதல்வர் அவரை வரவேற்றாருன்னா இங்கே அவங்க வந்து பல விமர்சனங்களை சந்திக்க வேண்டியிருக்கும், பல கேள்விகளை வந்து எதிர்கொள்ள வேண்டியிருக்குன்றதுனால தப்பிச்சு போகிறதுக்காக நீலகிரி போயிட்டார். இப்போது திரும்ப எந்த ஊருக்கு போகிறதுன்னு தெரியல. திரும்ப நீலகிரிலாம் போக முடியாது, இப்போ மழைக்காலமாக இருக்குது, நிலச்சரிவுகள் ஏற்படும், அந்த ஒரு அசம்பாவிதம் நடக்கும், அதெல்லாம் நாங்கள்லாம் போக முடியாதுன்னு சொல்லி இங்கேயே என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் டேரக்டர் வந்து ஸ்கிரிப்ட் இப்படி கொடுத்துட்டாரு. ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துருங்க, ஹாஸ்பிட்டல்லேருந்து நம்ம ஷூட்டிங் பண்ணலாம், ஹாஸ்பிட்டல்லேருந்து 4-5 வீடியோ. அதாவது நீங்கள் வீடியோ எடுக்கிறது எங்கேயாவது ஒரு ஆங்கிள் இருந்து யதார்த்தமாக எடுக்கிறது இருந்தால் பரவாயில்ல, சுற்றி சுற்றி ரோலிங்கில் கேமரா சுற்றி வருது, உங்களை சுற்றி சுற்றி நீங்கள் வேலை செய்கிறது வந்து எல்லா ஆங்கிள் இருந்தும் காட்டுறாங்க. இப்படி ஒரு ஷூட்டிங் எடுத்து எதுக்கு அதை விளம்பரம் பண்ணணும்?
இப்போ மோடி அவர்களை
எங்களுக்கு உங்கள் உடல்நிலை மேலே அக்கறை இருக்குது, நீங்கள் பூரண குணமாகி வரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது எங்களுக்கும். நாங்களும் தமிழ்நாட்டின் குடிமகன் தான், எங்களுக்கும் நீங்கள் தான் முதலமைச்சர், நீங்கள் உடல் தேறி வரணும்னு தான் எதிர்பார்க்குறோம். ஆனால் ஏன் இந்த ஷூட்டிங் இந்த நாடகம்லாம் நான் கேட்குறேன். இப்போ ஓவர் நைட்டில் உதயநிதி அங்கே போய் பார்த்ததுக்கு காரணமாக நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, மோடி அவர்கள் வராரு, நீங்கள் பார்க்க முடியாது, இன்றைக்கி வந்து நம்ம ஹாஸ்பிட்டலில் இருக்கீங்கன்னு சொல்லி இந்த காரணம் காட்டி தான் அதை தவிர்க்கிறதுக்கு ஹாஸ்பிட்டலே இருக்கார். ஏன்னா 2 நாளில் மறுநாளே நம்ம பார்த்தோம் பிரதர், அவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆன அன்றைக்கே புத்தக வெளியீட்டு விழா நடக்குது, குடும்பமே சந்தோஷமாக எல்லாரும் கொண்டாடுறாங்க. ஏன்னா அது 2 நாள் முன்னாடி தான் அவருடைய வீட்டில் வந்து அவருடைய சகோதரர் மரணிக்கக்கூடிய ஒரு துர்சம்பவம் நடக்குது. அதற்கு தொடர்ந்து இதெல்லாம் நடந்து வருது. இப்போ நீங்கள் ஒரு வாரமாக ஹாஸ்பிட்டலில் இருக்கீங்க அப்போலோவில், எப்படியும் அடுத்த திங்கக்கிழமை வெளியே வந்துடுவார். ஏன்னா மோடி நாளைக்கு வராரு, இங்கே வந்துட்டு தூத்துக்குடி போகிறார், தூத்துக்குடியிலேருந்து திருச்சி வராரு, திருச்சியிலேருந்து தஞ்சாவூர் போகிறாரு, கங்கை கொண்ட சோழபுரம் அங்கே போகிறாங்க. அங்கே போனால் அங்கே வந்து ராஜேந்திர சோழனுடைய இங்கே இருக்கக்கூடிய 1000வது ஆண்டு விழா வந்து கொண்டாடுறாங்க. அங்கே சப்போஸ் ஸ்டாலின் அவர்கள் போய் வரவேற்கணும், அரசு நிகழ்ச்சியாக வராரு, பிரதமர் மாண்புமிகு பிரதமர் இங்கே வந்து வராரு, நம்ம போய் வரவேற்கணும் அப்படின்னு போறாரு அப்படின்னா கீழடி குறித்து நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்டீங்களா? இங்கே ஒரு கேள்வி வருமா வராதா? ஏன்னா இங்கே தொல்லியல் துறையுடைய அந்த அமைச்சரும் வராரு. இதே அமைச்சர் தான் என்ன சொன்னார், கீழடியில் கிடைச்ச ஆவணங்களுக்கு வந்து ஆதாரங்கள் பத்தாது அப்படின்னு சொன்னவர். அவர்கிட்ட நீங்கள் போயிட்டு இந்த கீழடி ஏற்றிங்க நீங்கள் கேட்டீங்களா அப்படின்ற கேள்வி வரும். இதை தவிர்க்கணும். இதை தாண்டி சமீபத்தில் இடி ரயிலாம் நடந்ததில்ல, உடனே டெல்லிக்கு போயிட்டு நிதி ஆயோக் கூட்டத்தில் நடந்து ஐயா சாமி என் பசங்களை காப்பாற்றுங்கன்னு போயிட்டு நின்னார்ல, இப்போது நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டீங்கன்னா என்னை யார் காப்பாற்றுறது, நானாவது போட்டுமா அப்படின்னு கேட்கறதுக்காக உதயநிதி வந்த மாதிரி தான் நான் பார்க்குறேன்.
ஓகே, இப்போ மோடி அவர்களை சந்திக்கிறதுக்கு ஒரு காரணம் வேணும். அதுக்கு வந்து இந்த உடலை உடம்பு சரியில்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை காரணம் காட்டி அப்போலோவில் அட்மிட் ஆயிட்டாங்க. இப்போ மோடி அவர்களை சந்திக்கிறதுனால ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன பிரச்சனை?
இல்லை, இங்கே எதிர்ப்பு மனநிலை அப்படின்றது இருக்கு இல்லையா? முன்னாடி வந்து முதல்வர் இங்கே இருந்த தமிழ்நாட்டின் முதல்வர் எடப்பாடி அவர்கள் போய் சந்திக்கும் பொழுது அடிமை ஆட்சின்னு சொன்னவங்க தானே. இங்கே தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது மத்திய அரசு அப்படின்னு சொல்லி
இல்லை, இங்கேருந்து டெல்லிக்கு போகிறதும் இப்போ தமிழ்நாட்டுக்கு வர்றவங்கள முதலமைச்சர் வந்து வாங்க அப்படின்னு வரவேற்கிறதும் ஒரு மாண்பு தானே.
அதே மாண்பை தானங்க அவரும் பின்பற்றினாரு. நீங்க என்ன சொன்னீங்க அன்னைக்கு என்ன சொன்னீங்க? கூட்டணியிலே இருக்கிறீங்க, இங்க தமிழ்நாட்டை வஞ்சிக்குது, நீங்க தானே ஆட்சியில் இருக்கிறீங்க, அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும் கருப்பு பலூன்லாம் விட்டீங்கல்ல. இப்போ கொடையை கூட கருப்பாக எடுத்துட்டு போக மாட்டேன்றீங்க. அப்போ இந்த முறை போய் சந்திச்சாரு அப்படின்னா இதே கேள்விகள் திரும்ப வரும். நீங்கள் இன்னும் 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 சொல்ல போனால் கூட்டணி கட்சிகளை கைது பண்ண வேண்டியிருக்கும். கூட்டணி கட்சிகள் இங்கே எதிர்ப்பு தெரிவிக்கும். கூட்டணி கட்சிகளை வீடு புகுந்து கருப்பு பலூன் வச்சிருந்தா, கருப்பு கொடி வச்சிருந்தா கைது பண்ணுவோம், ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணுவாங்க. இதெல்லாம் காங்கிரஸுக்கு நடக்குது, கம்யூனிஸ்டுகளுக்கு நடக்குது, விடுதலை சிறுத்தைகளுக்கு நடக்குது. இது ஒரு ஒரு முறை பிரதமர் இங்கே வரும்போது நடக்குது. அவர்களை கைது பண்ணுற வேலைகளையும் இங்கே அரசு செய்ய வேண்டியிருக்கு. இதெல்லாம் செஞ்சுட்டு நீங்கள் கூட போய் சிரிச்சுக்கிட்டே போஸ்ட் கொடுத்தீங்கன்னா எல்லாரும் கோவம் வரும் தானே. ஏற்கனவே கூட்டணி கட்சிகள் இங்கே வந்து ஆளுக்கு ஒரு பக்கமாக பிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. அவங்க கிட்ட போயிட்டு இப்போ நீங்கள் போராட்டம் பண்ணக்கூடாது, மோடி அவர்களை வந்தால் எதிர்க்கக்கூடாது அப்படின்னு சொன்னால், நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது எதிர்த்துட்டு இன்னைக்கு ஆளுங்கட்சியாக எதிர்க்கக்கூடாதுன்னு சொன்னால் இது ரெட்டை வேடம் தானே. இந்த ரெட்டை வேடத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா யாரும் எதுவும் பேசக்கூடாது. முதல்ல ஒரு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் இருக்கார், அதனால விமர்சனம் கூட பண்ணக்கூடாதுன்னு ஒரு தார்மீகம் எல்லாரும் யோசிப்போம் இல்லையா? அதனால அப்படி போய் படுத்திருக்காருன்னு நான் யோசிக்கிறேன்.
ஓகே, பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.